வைக்கிறேன்னு.
பெரிய ஜாலமே பாப்பையா பட்டிமன்றத்தில் நடந்தவர்
பெரிய அப்படியே பெரியவர் நாகேஷ் அப்படியே காமெடியை கொடுத்து கிழிச்சு விடுறாரு.
கிழிச்சதுனாலதான் இப்படி பேர் உட்காந்துருக்குது. கைதலாம் கைதட்டு.
கிழிச்சதுனாலதான் அன்னைக்கு மகாபாரதம் நல்ல விஷயம் நடந்துச்சு.
யாரு
நீங்க மூணு பேர் ஏன் தட்டினீங்க? அதுக்கு விஷயத்தை சொல்லுங்க.
அவன் என் கம்பெனி ஆளுங்க.
அவங்க அவங்களுக்கு தெரியாது,
அவங்க தட்டாட்ட காலையில் எவனுக்குமே வடையே வாங்கி தர மாட்டேன்.
அவங்களுக்கு தெரியாது, இரு, அவங்களுக்கு தெரியாது தட்டிட்டாங்க. நீங்க மூணு பேரும் தட்டினீங்களா, என்ன காரணம்?
என் பிள்ளைய நான் வளர்க்குற பிள்ளைய அப்போ நாளை போனால் அவங்கள பட்னியாக போட்டே கொண்டு வரேன்.
கா
ஆப்பனூர் ஆசையெல்லாம் அரைஞ்சு விடுவோம்டா. கை தட்டுறான். இவங்க கை தட்டுறாங்களா பாக்கல கட்ட உருட்டுறாங்களா?
அண்ணே எனக்காக கை தட்டுங்கண்ணே, தட்டுங்கண்ணே எனக்காக.
ஏய் காசை வெட்டி போட்டுருவேன், தட்டாதேடா.
ஏ எப்படி அப்படியெல்லாம் வச்சிருக்க நீயே?
ஊரா இந்த ஊருக்குள்ளே நுழையும் போதே என்ன என் கண்ட்ரோலில் இருக்கும்.
முனி ஓட்டம் இருக்குதுன்னு சொன்னது உண்மைதாயா?
அஞ்சரைக்கு மேலே கண்ட்ரோலை எடுத்து விட்டுருவேன்.
உன் கைவசத்துல எல்லாமே வச்சிருக்க நீ கைக்குள்ளே.
சும்மா இல்லை, எல்லா ஊர்லேயும் அப்படித்தாங்க.
ஆனா மூடியோட சேர்ந்த சாடியும் சரியாவே அமைஞ்சிருக்கு பாருங்க.
இல்லை உண்மையிலேயே ஏ முட்டாக்க போல கேட்டு பேசு.
அமைகிற அளவுக்கு ஏற்படுறீங்க.
கே ஐயா ஐயா கும்பிட்றேன், மெதுவாக பேசு.
சரியா பேசணும்னா ஒரு இடத்துல நீங்க இருந்தா தான் சரியா பேச முடியும். இப்படி சொல்லு, அப்பதான் நான் பேசுவேன்.
ஏன் என் தங்கங்க என் தம்பியெல்லாம் தூங்குறாங்க.
அருமையா தூங்குறாங்க, அமைதியா.
அவங்க எந்திரிச்சாங்கன்னா மண்ணாக்கட்டி எடுத்து தெரிவாங்க. நான்
எந்த விஷயத்தையும் பேசணும்னா வாதி பிரதிவாதி. நீங்க பேசணும், நான் வாதம்.
பிராத்தி
நான் பேசணும், நீங்க கேட்கணும். நீங்க பேசும்போது நான் கேட்கணும்,
என்ன ஏ இருவேன், ஏன் பதட்டப்பட்டு பேசுகிறேன்?
நான் பேசும்போது நீங்க கேட்கணும். அதே வாதி பிரதிவாதி.
நாத்து பாய்
மனம் கூடனால்
நீ பேசு, நீ பேசிக்கிட்டு நான் போய் அபிராமத்தில் டீ சாப்பிட்றேன்.
நூலை பிறான்னு அர்த்தம்.
கேட்டு பேசியா. என்ன தெரியும் உனக்கு?
எல்லாம் ஏ உனக்கு என்ன தெரியும்?
என்ன தெரியும்? எல்லாமே தெரியும்.
அப்படி என்ன?
பகுத்தறிவு, சென்ட்ரிங்,
ஆகா டேய் பகுத்தறிவுங்கிற
புளுட்டோ, கீர்த்தி சுரேஷ், ரம்பா, தொட, கப்ளிங், ஓஸ்.
பெரிய வித்யா சொல்லிவிட்டாரு.
இது வரைக்கும் எண்பது
ராமாயணம், மகாபாரதம், இதிகாசங்கள், புராணங்கள், பத்து பாட்டு, எட்டு தொகை, சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமதி, குண்டலகேசி, வளையாபதி, ஐங்குறு நூறு அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்தும் தெரிந்திருக்கணும். நிகழ்காலம், கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், முக்காலத்தை உணர்ந்தவன் நான்.
இல்லை. என்ன சொன்ன
முக்காலத்தை உணர்ந்தவன் நான்.
இப்போ? தாய் ஒரு சொன்னது பூரா உங்களுக்கு தெரியாதுல்ல. அறத்துப்பால், பொறுப்பால்,
பொருட்பால், காமத்துப்பால் சொல்லக்கூடிய இன்பத்துப்பால், முப்பாலையும் கொடுத்தது திருவள்ளுவர்.
புராணம். சரியா நான் இப்போ சொல்லும்போது கைதட்டான். துவக்கால், ஆலாப்ளாக்கல், செங்கல், முண்டுக்கல், சித்துக்கள், சல்லிக்கல். கை தட்டலாம். அது தெரியுதா? இப்படி தெரியுற மாதிரி பேசி பழகுங்க. நீ தெரியாத மொழியை பேசிட்டு இருக்கால் லூஸ் ஆக்குறியா?
ஊரை கெடுத்து வச்சிருக்கேங்கிறது நல்லா தெரியுது. என்ன பண்றது? ஊர் ஓட ஓடணும், நாடு ஓடும் போது நடுவில் ஓடணும் மாதிரி.
பாரு என் சிங்கம் தட்டேன் பாரு. அதுக்காகவே அவனுக்கு முந்நூறுரூவா கொடுத்து கொண்டு வந்திருக்கேன். அசந்தா தட்டிக்கிடுவேன்.
ராமாயணம்,
மகாபாரதம்.
இதில் எதுவும் பிரச்சனையா?
அதுல பிரச்சனை இல்லை உங்களுக்கு.
அப்போ மூடிக்கிட்டு போ.
அதுல எதுவும் ஏ நீ என்ன விஷயம்னு திறந்து சொல்லியா?
திறந்து சொன்னால் அது ரெங்குப்பட்டி,
திறக்காம சொன்னா
அதுதான்டா ஸ்டேட் பேங்க் பேனுப்பட்டி. கமான்
அப்படியா? ஸ்டேட் பேங்க்ல பணப்பெட்டி அது திறக்க மாட்டாங்க.
பாரு, என் சிங்கம் கைதட்டிட்டே இருக்காங்க. அவங்க தூக்கம் தாங்க முடியல.
பணப்பெட்டியோட அடிக்கடி திறப்பாங்க. நகைப்பெட்டி எப்பவுமே திறக்க மாட்டாங்க. ஆண்டுக்கு ஒரு முறை திறப்பாங்க.
போய் அதெல்லாம் வந்து சொல்லிட்டா ஒரு தடவை விட்டுரு.
ஆ விட்டுருங்க. சரி, நல்ல விஷயம்.
கிளறி கிளறி இருக்காங்க.
சரி, இவ்வளவு விஷயத்தை பேசக்கூடிய உங்க தன்மை இந்த இடத்திற்கும் உங்களுக்கு எதுவும் சம்பந்தம் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுதே.
ஆ இருக்கு.
என்ன சம்பந்தம்?
இந்த இடம் என்ன இடம்னா கொட்டகை மேடை.
ஆ அப்படி சொல்லுங்க. இப்படி ஒரு அறிவு சார்ந்த ஒரு விஷயங்களை கேட்கும் பொழுது
எந்திரிக்க
எங்கேயோ ஒரு ஒரு தாக்கம் தாக்கம் வருது. தாக்கத்தினால வந்த ஏக்கம் அவங்களுக்காக அது. ஓ அடிச்சடி எடுத்து மைக் அடிச்சு மண்டே உடச்சு தூக்கி எறிஞ்சனா இப்போ.
ஏன்டா சாமியாரே ஏவி விட்டீங்களடா.
சரிங்க, நல்ல விஷயம், அருமையான விஷயம், சிந்தனைக்குரிய ஒரு விஷயத்தை நீங்க பேச வந்திருக்கீங்க. இந்த இடத்துக்கு பேரு என்ன? கொட்டகை, கீத்துக்கோட்டைன்னு சொன்னீங்க. ஆ
நான் விளக்கம் சொல்லி ஏன் நீ ஏன் முந்திர?
இல்லை, நீங்க கீத்துக்கோட்டைன்னு சொன்னீங்கன்னா சம்மந்தம் இருக்குன்னு நான் சொல்லுவேன்.
கொட்டகைன்னு சொன்னேன்ல, கொண்டு வந்து கொட்டக்கூடிய
ஆமா, கை.
கை கொட்டகை.
ம்
கை தட்டலாம்.
அட போங்கடா உங்க விளக்கம் நீங்களும் முறையில் பாரு, முறையில் அந்த அந்த வந்துட்டா இல்லை கிறுக்கு பையன் ஊரில் கேன பையன் நாட்டாம இந்த ஒரு இம்சையே தாங்க முடியாது.
சோத்து பல்லு அடிக்கிறேன் யாரா?
ரெண்டாவது இம்சை கிளம்பிருச்சு.
உன்னை தூங்க போட்டுத்தானடா வந்தேன்.
மணி அடிக்கணும், மூணு
உன்னை யாரா வரச்சனா போடா
கிளம்பிட்டாங்க.
சாமி.
டேய் டேய் டேய், என்ன என்ன
இதனால் தெரிய போது என்னவென்றால் நூறு நாள் வேலை துவங்குறாங்கோ.
நூறு நாளைக்கு வந்துட்டாங்கோ. இவா அவனை விடு.
அண்ணே இருந்தாலும் ஒரு மாதிரியே நான் ஒரு அரை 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 லைனில் லூஸ் ஆக்கி வச்சிருக்கேன்.
எதுக்காக நீ இப்போ தட்டின?
நீ முழு லைனில் இந்த ஆளை
எதுக்காக நீ இப்போ தட்டின அந்த விஷயத்தை சொல்லுங்க.
குருவி தெனைய மேயுது.
ஆ குருவி. டேய் டேய் டேய், குருவி தினைய திங்குதுன்னு அர்த்தம். மேயுதுன்னா அது என்ன? மாட மாடாடா மாடாது.
அவன் அசஞ்சா தகப்பட்டி கவனிக்கல, அதே போட்டேன்.
குருவி வந்து மேயுதான்.
ஆனே
அப்ப மாடு என்ன ஒண்ணு கொத்துமா?
உனக்கு தேவை ஒன்றும் தெரியாது. உன்னை உன்னை யாரா வர சொன்னா போடா போடா வேண்டாம்
டேய் அவனுக்கு எல்லாமே தெரியும். எல்லாம் அவன் பாரு மீசிய. நம்ம வந்த வேலை இவங்க ரெண்டு பேரையும் சண்டை அடிக்கணும்னா நம்ம வந்தான் வந்து நடந்துருச்சு.
போயிட்டாரு. வா சரி வந்தா பாத்துக்கிறோம். சாமி வாங்க, ஒன்றும் பண்ணலை. ஐயோ உன்னைய வெட்டாம விட மாட்டேன்டா.
கொத்தா போட மாட்டேன்டா.
போயிட்டாப்புல விடு விடு விடு.
நாராயண நாராயண.
உன்னைய டேய் உன்னைய தங்கப்பாண்டிய விட்டு உன்னைய டே
நீ போறேனடா ராசசாகரை விட்டு உடனே கொலையா கொண்டு விடுறேன்.
போயிட்டாப்புல விடு.
தங்கப்பாண்டிய காட்டி ராச போயிட்டாரா?
சரி சரி.
என்ன எத்தனை வேதனை நம்ம லூஸ் ஆகியிருக்கேன் இருந்தாலும் நம்மளும்
எண்பத்தொம்போதையும் தலைவரோட தொண்ணூறு ஆள்.
நாராயண நமக, ஹரிவோம் நமோ நாராயண நமக, ஓம் நமோ நாராயண நமக, ஹரிவோம் நமோ நாராயண.
வேணாம் போ போ.
என்ன
அவர் கட்டையை தட்டினா நான் தட்டை தட்டேன்.
டேய் டேய், உங்க ரெண்டு பேரையும் வம்பிழுத்து உங்க ரெண்டு பேரையும் அடிச்சு வச்சுக்கிற நோக்கத்துல நான் வந்தேன். கலகத்தை இழுக்கணும்.
உங்க பேர் என்னன்னு ஏ
அபிஷேக பிரியா சிவா.
என்ன அவசாரியா போனா?
என்ன
டேய் டேய் டேய்,
யார் அவசாரியா போனா? அவசாரியா போனா லம்பாடியா போனான்ட்டு
அபிஷேக அற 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 இந்த பக்கம் இனிமேல் இரும்புல செஞ்சுதான் நீ வரணும்.
இந்த
எதுக்கு?
ஒரு பக்கமே உனக்கு உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? ஒரு பக்கமாவே இப்பத்தே தெரியுது இது வலிக்கல.
வலிக்கல. சரி சரி, நீ சாமியாரா? வலிக்கல.
அபி ஐயோ தலைக்கரை. அபிஷேக பிரியா சிவா.
அபிஷேக பெரியா
இப்ப தட்டி இப்பாடி பாப்பா.
இதை வச்சாடி, இதை வச்சாடி.
மண்டையில் அடிக்கவா?
ஆ சாரி ப்ரோ, சுதாரிக்கிறான்டா.
அபிஷேக பிரியா சிவபெருமான், அலங்கார பிரியா விஷ்ணு.
யாரு அந்த அவங்களாம் யாரு?
அவங்கெல்லாம் லாட்டி சீட்டு வித்தவங்க.
டேய் டேய்,
அப்படியா? அப்படி நமக்கு ரெண்டு லாபம்
கனிபிரியா கந்தா கலகப்பிரியா நாரதா என்பது என்னோட நாமோதயம்.
சாம்பிராணி
ஏய் ஏய் சாமி,
சாமி. ஏய் போடுறா.
நீ என்ன கும்பிடாம நிக்கிற? நீ என்ன வணங்க கையெடுத்து வணங்கியா? காலில் விழுந்து கும்பிடியா?
இல்லை, எங்கள் அப்பா சொன்னது ஞாபகத்துக்கு வந்துருச்சு சாமி, மன்னிச்சுக்கேன் சாமி.
என்னது பாத்தியலா? உங்களுக்கு தெரியுது பாருங்க, அப்பனுக்கு தெரிஞ்சிருக்கு. உன் புத்தியட்ட பையன் மீசை எங்கே வச்சிருக்கியே? மீசை எப்போதும் கீழே இறங்கி இருக்கணும். இதுல ஏறி இருக்கு, எங்கே ஏறி இருக்கு?
கீழே இறங்குனா வீரமும் கீழே இறங்கிரும், அதுக்கு தான் மேலே ஏற்றி விடுறது.
ஏ நம்மால் பின்றானே.
ஆ அப்புறம் போ.
அது என்ன கக்கூசா?
சாமி வாயில
சாமி வாயில விழுகாதடான்னு சொன்னார். இருகாதடா
யார் பெரிய பாலக்கடங்கா
ஏய் சபித்து விடுவோம்.
சமைச்சிங்கன்னா உட்காந்து சாப்பிட்டு போகிறோம். நாங்கள்
டேய்
சாபமுடா உன்னை ஏன்டா
சாபம் விட்டுருவான்.
எப்போ ஒரு
சாவலை விட்டால் கோழியை கூட நாங்கள் அவுத்துக்கிடுறோம்.
டேய் வெயில்ல பேச முடியாதா விட்டா? டேய்
சரி பயப்படா பயப்படா. இப்போ லேசாக லூசு பிடிச்சிருக்குமே.
ஆரம்பிக்குது. இவன்ட்ட பேச முடியாதா? இவன் முகரைய பார்த்தாவே பேச முடியாத அளவுக்கு தோணுது.
உனக்கே நைட் அப்போ மாதிரி எச்சி வடியுது.
டேய் டேய், இவனை போ சொல்லு மரியாதையா, போ சொல்லு மரியாதையா.
சரி போட போட போனேன்.
நம்ம இருக்கிற இடத்துல இவன் இருக்கவே கூடாது. வாணி, நான் கேட்கிறேன் அருமையான கேள்வி.
உங்கள் உங்கள் அருமை அவனுக்கு தெரியலை.
ஆ, அபிஷேக நாரதர் என்ற நாமோதிகம், உங்க பேரு?
வேலியும்
ஏய் ஆதார் அட்டை பார்த்துக்கிறீங்களா?
டேய் உன்னை இந்த பகுதியை பக்கத்தே வராதுன்னு சொன்னேன்.
பேரை கேட்டிருக்காரு.
போ போடா. இப்போதான் பையன் இப்போதான் பையனை வந்து ஒரு ஒரு இதுக்கு கொண்டாந்துருக்கேன்.
பேர் வந்து
அருமையா பையன்ட்ட பேசுவாப்ல பாருங்க. உங்க பேர் என்னங்க?
அப்பா வைக்கணும்னு சொன்னது முனியாண்டி எனக்கு வைக்கணும்னு சொல்லித்தேன். ஐயா சொன்னார் நம்ம நொண்டி சோனையா பேர் சோனையாண்டு வைப்போம்னு. அப்போ அம்மா சொல்லுது நம்ம குலசாமி முருகப்பெருமாள், அதனால் முருகேசன் வைக்கலாம்னு. ஆக மொத்தம் மூணு பேரும் பேசி முடிக்கிறதுக்குள்ளேயே அப்போத்தான் பொன்னுச்சாமி கொண்டாட்டி இருளாயி உள்ளே வந்தது. அப்படி வரும்போது தான் வீட்டில் இருந்த அவிச்சு கிடந்த கொலக்கட்டை அள்ளிட்டு போகும்போது தான் கோயந்தையன் வீட்டுக்கு போய் அவன் வீட்டில் இருந்த அங்கே இருக்கண்ணே
கொலக்கட்டை பாயாசம்
ஆமாம்.
அதை மறந்துட்டு அதை விட்டுட்டு என்னடா நீ பேச்சு பேசுறா?
அண்ணே மண்டையை சொரிஞ்சிட்டாப்புலண்ணே.
பாதி லூசு பிடிச்சிருச்சு.
வர்றேன். இப்பாவது உங்க பேரை சொன்னீங்கன்னா சொல்லுங்க.